பலருக்கும் தெரிஞ்ச சீரியல் நடிகை பார்த்தீங்கன்னா அம்மா இருக்காங்க. அது குறித்த தகவல் தான் அவங்க ரசிகர்களிடையே அதிக அளவில் பரவிட்டுருக்கு. யார் அவங்க வெளியான அந்த தருணத்தை இந்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். விஜய் டிவியில் வந்து செம ஹிட்டான ஒரு தொடர் தான் பாரதி கண்ணம்மா. இதில் anjali கதாபாத்திரத்தில் நடித்தது மூலமாக நல்லா ஃபேமஸ் ஆனவங்க தான் நடிகை கண்மணி. இதை தொடர்ந்து இவங்க அந்த சீரியல்லேருந்து வெளியேறி ஜீ தமிழில் வந்த amudhavum annalakshmiyumங்கிற சீரியலில் ஹீரோயினாக நடித்தாங்க. ஸோ அது அவங்களுக்கு மிகப்பெரிய வரவேற்பு கொடுத்த ஒரு சீரியலாகவே இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லலாம். இதை தொடர்ந்து மகாநதி சீரியல்லையும் வெண்ணிலாவாக கொஞ்ச நாள் நடித்தாங்க. அதுக்கப்புறம் அதிலிருந்தும் வெளியேறிட்டாங்க. இவங்க ஆங்கர் அஸ்வத்தை காதலிச்சு திருமணம் பண்ணிக்கிட்ட விஷயம் நம்ம எல்லாருக்குமே தெரியும். சில மாதங்களுக்கு முன்னாடி தான் கர்ப்பமாக இருக்கிறத சில ஃபோட்டோஸ் மூலமாக வெளியிட்டு அந்த மகிழ்ச்சியான செய்தியை ரசிகர்கள்கிட்ட பகிர்ந்திருந்தாங்க. இந்த நிலையில தான் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு ஆண் குழந்தை பிறந்திருக்காமா. இந்த மகிழ்ச்சி செய்தியை இந்த ஃபோட்டோவை ஷேர் பண்ணி ஃபேன்ஸ் கிட்ட தெரியப்படுத்தியிருக்காங்க. We wrote a love story but life surprised us with a sequel. Our yatra continues with a tiny new twist. Baby boy it's a boy அப்படிங்கிற ஒரு கேப்ஷனோட தான் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு ஆண் குழந்தை பிறந்திருக்கு அப்படிங்கிற மகிழ்ச்சியான விஷயத்தை ஃபேன்ஸுக்கு தெரியப்படுத்தியிருக்காங்க. எம்டி சார்பாக நாங்களும் எங்களோட வாழ்த்துக்களை கண்மணி அஸ்வத் ரெண்டு பேருக்குமே தெரியப்படுத்திக்கிறோம். நீங்களும் கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் உங்களோட கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள்.